نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل سيروا في الأرض ثم انظروا كيف كان عاقبة المكذبين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொளியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் என்கிற இந்த வரலாற்று தொடரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களின் காலத்தில் முதல் நூற்றாண்டிலே தொடங்கி ஹிஜ்ரி எட்டாம் நூற்றாண்டு வரை இதுவரை மார்க்கத்திற்காக உழைத்து மகத்தான சாதனைகளை புரிந்து மனிதகுலத்தினுடைய வரலாற்றில் நீங்காத இடம் பெற்று தடம் பதித்து சென்ற சுமார் இருநூறு ஆளுமைகளுக்கு மேல் நாம் இந்த தொடரிலே பார்த்திருக்கிறோம். அந்த வரிசையில் எட்டாம் நூற்றாண்டில் ஒரு மிகப்பெரிய சாதனையை உலக அளவில் செய்து காட்டிய அல்லாமா இப்னு பதூதா ரஹிமஹுல்லா அவர்களை பற்றிய வரலாறு இன்றைய இருநூத்தி இரண்டாவது தொடரின் வரலாறு. உலகத்தினுடைய வரலாற்றில் கியாமத்து வரைக்கும் இவருடைய பங்களிப்பும் இவருடைய முயற்சியும் இவர் முன்னெடுத்த பல்வேறு விஷயங்களில் இவர்கள் புரிந்த சாதனைகளும் நிச்சயமாக வரலாற்றில் நீக்கமற நிறைந்திருக்கும். அந்த வரிசையில் அல்லாமா இப்னு பதூதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றித்தான் நாம் இந்த தொடரில் அவர்களின் வாழ்வு வரலாறு, அவர்கள் உலகையே சுற்றி வந்த போங்கு இவைகளை பற்றியெல்லாம் பார்க்க வேண்டும். இவர்களின் பெயர் முஹம்மது பின் அப்துல்லா என்பதாகும். அத்தஞ்சி என்பது இவர்களுடைய பெயர். தஞ்சி என்பது இவர்களுடைய ஊர். ஆனாலும் கூட இப்னு பதூதா என்கிற பெயரிலேயே பிரபலமாகிவிட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு பெரியவரை பற்றி பார்க்கிற போதும் அவருடைய அவர் செய்த அவர் ஆற்றிய சேவைகளை பற்றியெல்லாம் பேசுவோம். இவருடைய சோ மிகப்பெரிய சாதனையே என்னவென்றால் உலகம் முழுக்க சுற்றி வந்தவர் இவர். உலகையே வலம் வந்தவர்.
இவருக்கு உலகத்தை சுற்றியவர்களின் தலைவர் என்றொரு பெயர் உண்டு. நாலஞ்சு நாட்டுக்கு போயிட்டு வந்தாவே உலகம் சுற்றும் வாலிபன் என்று பெயர் வைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் இவர் போகாத நாடில்லை என்பதல்ல, இவர் போகாத கண்டமில்லை என்று சொல்லலாம். இன்றளவும் கூட கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியிலே அமீருர் ரஹாலின், சுற்றி பார்த்தவர்களின், உலகத்தை சுற்றியவர்களின் தலைவர் என்று இவருக்கு ஒரு பட்டப்பெயர் தரப்பட்டிருக்கிறது. இவர்கள் பிறந்தது ஹிஜ்ரி எழுநூத்தி மூணு, தஞ்சா என்கிற ஊர், வடக்கு ஆப்பிரிக்காவினுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஊர். பர்பரி இனத்தை சார்ந்தவர்கள். அவர்களிலே இருந்து ஒருவராக பிறந்தவர் தான் இப்னு பதூதா அவர்கள். தஞ்சா என்கிற ஊர் இன்றைக்கு டாங்கியர் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் மேப்பிலே உலக வரைபடத்திலே பார்த்தால். பதூதா அவங்க அம்மாவுடைய பேர். பொதுவாக வடக்கு ஆப்பிரிக்காவில் ஒரு பழக்கம் இருக்கிறது, த அரபுகளைப் போல தந்தையோடு பெயரை இணைத்து சொல்லாமல் தாயோடு இணைத்து சொல்லுவார்கள். என்ன பதூதான்னு ஒரு அம்மாவுக்கு பேர் வச்சிருக்காங்களா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஒண்ணுமில்லை, பேர்களை தான் நாம வைக்கிற பேரை எப்படி வேணாலும் மாற்றுவோமே. ஃபாத்திமான்னு தான் வச்சாங்க. யாரோ அதுக்கப்புறம் ஃபத்தூமான்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் அந்த ஃபத்தூமா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பதூதாவா மாறி போச்சு. அந்த மாதிரி அடிப்படையில இவர்களுடைய தாயின் பெயரோடு இப்னு பதூதா என்று அழைக்கப்பட்டார்கள். மிகவும் இரையச்சமுடைய தாய். அவர்களுடைய தந்தை மாலிக் மதுஹபினுடைய மிகப்பெரிய சட்ட மேதை, பெரிய ஆலிம், அந்த ஊரினுடைய காசியாக, நீதிபதியாக மிகப்பெரிய அளவில் இருந்தார். சுருக்கமாக ஒரு இரையச்சம், இபாதத்து இவைகளின் அடிச்சுவட்டிலே வந்த ஒரு குடும்பத்திலே பிறந்த பிள்ளை என்பதால் ஆரம்பத்திலேயே இவர் மார்க்க கல்விகளை எல்லாம் கற்றார். குரானை கற்றார், ஹதீஸை கற்றார், மாலிக் மதுஹபினுடைய பல்வேறு சட்ட விளக்கங்களை எல்லாம் கற்று முடித்தாலும் கூட இவருக்கு அதிக ஆர்வம் தசவூஃப் என்கிற ஆன்மீகத்தில் இருந்தது. பெரும்பாலும் இவருடைய நாட்டம் உலகை துறந்து வாழுதல், உலகத்தில் ஒரு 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 பரதேசியை போல உலகமெல்லாம் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் இவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அன்பிற்குரியவர்களே, சின்ன வயசிலேயே ஃபிக்ஹு, அதபு இவைகளை எல்லாம் கற்று தேர்ந்த காரணத்தால் இவர்கள் மாலிக் மதுஹபினுடைய உலமாக்களில் ஒருவராக கருதப்படுகிறார். மாலிக் மதுஹப் சார்ந்த சட்ட மேதைகளில் ஒரு இன்டலெக்சுவலாக இவர் அறிக்க வேண்டுமா? உலகமெல்லாம் சுற்றுதல் என்பது ஒரு சாதனையாக வருமா என்று நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு இருக்கிற பூகோளத்தினுடைய வரைபடப்படி நூத்தி நாற்பத்தி நாலு நாடுகளுக்கு இவர் பயணம் போயிருக்கிறார். நாம இன்னைக்கு ஃப்ளைட்டு, ட்ரெயின், பஸ்ஸு, காரு இந்த மாதிரி உள்ள பிரயாணம் அல்ல. ஒட்டகத்தில் அல்லது குதிரையில் காய்ந்த ரொட்டிகளை வைத்துக்கொண்டு, தண்ணீரை வைத்துக்கொண்டு அல்லாஹ்வின் படைப்புகளை குறித்து ஆராய்வதற்காக பாலைவன பகுதிகளில், காடு மேடான கரடுமுரடான பகுதிகளில், ஆளில்லாத பாலைவனத்தில், இப்படியெல்லாம் போகிற இடங்களில், வனவிலங்குகளுக்கு மத்தியில், அடர்ந்த காடுகளில், விஷஜந்துகளுக்கு மத்தியில் இப்படியெல்லாம் படுத்துறங்கி நூத்தி நாற்பத்தி நாலு நாடுகளுக்கு பயணம் போயிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இவர் உலகத்தை சுற்றி பார்த்த பரப்பளவை எழுதக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் பயணப்பட்டிருக்கிறார். நாம ஒரு நூத்தம்பது கிலோமீட்டர் பயணம் போனாவே ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துருவோம். ஏன்னா நம்மளுக்கு அவ்வளவு முடியாது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் மைல் கணக்குல, அதாவது அவர் எத்தனை நாள் போனாருன்னு கணக்கெடுத்தோம்னா பதினோராயிரம் நாட்கள் சுற்றி இருக்கிறார். ஆயில்ல பதினோராயிரம் நாட்கள் அப்படின்னா பல்லாண்டு காலங்கள். இதுக்கு முன்னாடியும் இவரை போல் உலகம் சுற்றியவர்கள் இப்னு பத்தூதாவை போல யாரும் இல்லை, இவருக்கு பின்னாலேயும் யாரும் இல்லை. அந்த அளவிற்கு இவருடைய சுற்றுலா என்பது உலகத்தில் பரவலானது. இதுவரை உலகத்தினுடைய வரலாறு என்னன்னா, இப்னு பத்தூதாவுக்கு முன்னால் மார்க்கோ போலோ என்பவர் உலகத்தை சுற்றி வந்தார் என்று எழுதுவார்கள். மார்க்கோ போலோ சுற்றியதை விட நான்கு மடங்கு இவருடைய சுற்றுலாவினுடைய பிரதேசம் ரொம்ப அதிகம். மார்க்கோ போலோ வஃபாத்தாகி ஒரு வருஷத்துக்கு அப்புறம்தான், அவர் இறந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம்தான் இவர் தன்னுடைய பிரயாணத்தையே துவ துவக்கிறார். கடல் வழி பயணம், தரை வழி பயணம், தரை வழியிலும் தண்ணீர் வழியிலுமாக மைல் கணக்குல சொல்றதுன்னா எழுபத்தி அஞ்சாயிரம் மைல். அல்லாஹு அக்பர். சொந்த ஊரை விட்டு போயிட்டு திரும்ப ஊருக்கு வந்தது முப்பது வருஷம் கழிச்சு. முப்பது ஆண்டு காலங்கள். இருபத்தி ஒன்னாவது வயதுல ஹஜ்ஜுக்கு போறேன்ட்டு போனவர். ஏதோ எதிர்பார்த்தார் அவர், ஹஜ்ஜுக்கு போயிட்டு அப்படியே கொஞ்சம் பயணத்தை நீட்டணும்னு நினைச்சாரு. ஆனா இவ்வளவு பெரிய பயணமாக ஆஹ் வரலாற்றிலே நிலைக்கத்தக்க அளவுக்குள்ள நீடித்த பயணமாக அது இருக்கும் என்று அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். சுமார் முப்பது ஆண்டு காலங்கள் இஸ்லாமிய நாடுகளை சுற்றி பார்த்தார். இஸ்லாம் அல்லாத நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், பல்வேறு அடர்ந்த கானக பகுதிகள் எல்லா பக்கம் வந்து ஆசியா கண்டம், ஆசியா கண்டத்திலே இந்தியா, இலங்கை, சிந்து, இன்றைய பாகிஸ்தான், மாலத்தீவு, சுமத்ரா தீவு, இவைகள் இந்தோனேஷியா, இவைகள் எல்லாம் சுற்றியவர். எந்த அளவிற்கு தெரியுமா? கேரளாவிற்கு வந்திருக்கிறார், தமிழகத்திற்கு வந்திருக்கிறார். இத்தனையும் சுற்றிவிட்டு வடக்கு ஆப்பிரிக்காவினுடைய கடைக்கோடிக்கு அவருடைய ஊர் போய் சேர்ந்ததற்கிடையில் மூன்று கட்டங்களாக அவருடைய பிரயாணம். முதல் பிரயாணம் பல்வேறு நாடுகளை முடித்துவிட்டு ஒரு தடவை ஊருக்கு வந்தார்.
ஒரு வருஷம் இருந்திருப்பார், திரும்ப ரெண்டாவது கட்டம், திரும்ப கொஞ்சம் வந்தார், திரும்ப மூன்றாவது கட்டம் என்று மூன்று மர்ஹலா, மூன்று ஸ்டேஜுகளாக இவருடைய ஒட்டுமொத்த பிரயாணத்தை அவர் பிரித்து எழுதுகிறார்கள். எக்கச்சக்கமான அரசர்களை சந்தித்திருக்கிறார், சுல்தான்களை, பேரரசர்களை, அதிபர்களை சந்தித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக அவருடைய கிதாபில மனிதர்கள்ல ஆக விஐபிகளாக அவர்கள் சந்தித்தது எத்தனை பேர்னு அவர் கிதாபில் எழுதியிருக்கார். ரெண்டாயிரம் பேர் சுமார் எழுதியிருக்கிறார். ரெண்டாயிரம் பேரில் பல பேரை உயிரோடும் பல பேரை அவரின் மக்பலாவு மக்பராவுக்கு சென்று ஜியாரத்து செய்கிற அடிப்படையிலையும் சந்தித்திருக்கின்றார் அல்லாமா இப்னு பத்தூதா. எனவே உலகத்தை சுற்றியவருடைய சுற்றுலாவை கேட்டு அவர் எழுதுகிற சுவாரஸ்யத்தை படிப்பது என்பது ரொம்ப அற்புதமானது. துஹ்ஃபத்துன் நுத்தார் ஃபி கரீபில் அம்சார் ஃபி கராயிபில் அஸ்ஃபார் என்பது அவருடைய முழு கிதாப். ஆச்சரியமான பயணங்களில் அற்புதமான ஊர்களில் சுற்றுலா கண்டவனுடைய காணிக்கை அப்படிங்கிறது அந்த நூலுக்கான தமிழ் பெயராக சொல்லலாம். ஒரு ஆளை வச்சு அவர் முப்பது ஆண்டு காலம் உலகத்தை சுற்றியது எல்லாத்தையும் எழுதுறார். ஒரு வரலாறுன்னா சும்மா இத்தனையாம் ஆண்டு பிறந்தார், இத்தனை ஆண்டு கல்யாணம் பண்ணார், இவ்வளவு குழந்தைகளை பெற்றார், இந்த தொழில் செய்தார், இறந்து விட்டார் என்று மாத்திரமல்ல. இப்னு பத்தூதாவை பார்த்துத்தான் ஒரு வரலாறு எவ்வளவு நேர்த்தியாக தொகுக்கப்பட வேண்டும் என்பது புரிகிறது. ஒரு ஊருன்னா அந்த ஊருடைய பூகோள அமைப்பு எழுதுவார், நீளாகலம் எழுதுவார், அந்த ஊர் மக்களுடைய பழக்கம் என்ன, பண்பாடு என்ன, அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க, அவங்க மார்க்கெட்டிங் எப்படி, வியாபாரம் எப்படி, சாப்பாடு எப்படி, விருந்தோம்பல் எப்படி, பண்டிகை எப்படி, எல்லாத்தையும் எழுதுறார். ஒரு ஊருக்கு நாம் போகாமலேயே அந்த ஊர் சம்பந்தப்பட்ட பண்பாட்டு ரீதியான, கலாச்சார ரீதியான, வம்சவழி ரீதியான, பாரம்பரிய ரீதியான அனைத்தையும் அறிந்து கொள்ளுவதற்கு ஏற்றாற்போல் உலகத்தை சுற்றி ஒருவர் குறிப்பு கொடுத்திருக்கிறார் என்றால் மகத்தான சாதனைக்கு இதைவிட வேறொன்றும் சொல்ல முடியாது. வாருங்கள் வரலாறு பார்ப்போம். அன்பிற்குரியவர்களை, வயது இருபத்தி ஒன்னு, பெற்றோர்களிடத்திலே அனுமதி பெற்று நான் மக்காவுக்கும் மதினாவிற்கும் போக வேண்டும் என்று கேட்கிறார். போறப்பவே அவரு மக்காவில இருந்து ஹஜ்ஜுக்கு போய்விட்டு இது வந்து நீடிக்கும் அப்படின்னு கொஞ்சம் மனசுக்குள்ள நினைச்சிருக்கலாம். ஏன்னா அவர் வழி பூரா தங்கி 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 குறிப்பெடுத்து குறிப்பெடுத்து அந்த பிரதேசங்கள்ல எங்க போறாரோ அதையெல்லாம் உள்வாங்கி அந்த வரலாறையெல்லாம் படிச்சுட்டு மக்காவுக்கு வர்றதுன்னா லேட் ஆகும் இல்லையா? அந்த காலத்துல ஒட்டகத்திலேயோ குதிரையிலேயோ பிரயாணம் பண்றபடி அவர் ஊர் வடக்காப்பிரிக்காவினுடைய தஞ்சாவில இருந்து மக்கத்துல் முக்கர்ரமாவுக்கோ மதீனா முனவராவுக்கோ வர்றதுன்னா கரெக்டா பதினாறு மாசம். பதினாறு மாசம்னா ஆல்மோஸ்ட் ஒன்றரை வருஷம், ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம். ஒன்னே கால் வருஷத்துல பிரயாணத்தை முடிச்சுட்டு மக்காவுக்கு வந்துடலாம். இதுதான் அவருடைய நியாயமான தூரம். ஆனா பதினாறு வருஷம் பதினாறு மாசத்திற்காக வேண்டி புறப்பட்ட பிரயாணம் தான் முப்பது ஆண்டுக்கு நீடிக்குது. விவரமா அம்மா அத்தாவையெல்லாம் வானான்னு சொல்லிட்டார்.
நீங்கெல்லாம் வராதீங்க, நான் மட்டும் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனவர் முதன் முதலாக மதீனா முனவ்வருக்கு வருவதற்கு பிரயாணம் பண்றாரு. ஆனா வந்து சேர்ந்தது மக்காவிற்கு. வழியில தூனுஸ் போறார், காஹிரா இன்றைக்கு இருக்கிற கெய்ரோவுக்கு போறார், இன்னைக்கு இருக்கிற எகிப்துக்கு போறார். இதையெல்லாம் தாண்டி தான் அவர் மக்காவுக்கு வரணும். இத்தனை இடத்துக்கும் வர்றார், பலஸ்தீனுக்கு வர்றார். இதுல என்ன பியூட்டினா, அந்த ஒவ்வொரு ஊரை பத்தியும் எல்லா குறிப்பும் எழுதுறார். அல்லாஹ் அக்பர். பலஸ்தீனுக்கு போயிட்டு பைத்துல் முகத்தஸை ஜியாரத் பண்றார். மஸ்ஜிதுல் அக்ஸாவை இவர் வர்ணிச்ச மாதிரி அழகா வேற யாரும் வர்ணிக்க முடியாது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை அவ்வளவு அழகா எழுதியிருக்கார். வஹுவ மினல் மசாஜிதில் அஜீபா, ஆச்சரியமான பள்ளிவாசல்களிலே மஸ்ஜிதுல் அக்ஸா ஒண்ணு அப்படின்னு எழுதுறார். லைஸ அலா வஜ்ஹில் அர்தி மஸ்ஜிதுன் அக்பரு மின்ஹு, இந்த பூமியில் இதைவிட பெரிய பள்ளிவாசல் என்பது இல்லை என்று எழுதுகிறார். பிரயாணத்தை முடித்து கொண்டு மக்காவிற்கு நீண்ட கடுமையான சிரமங்களுக்கு பின்னாலே வந்து மக்கா சேருகிறார். மக்காவை வந்து கொஞ்ச நாள் மக்காவில் தங்கிட்டார். மக்காவில் தங்கினவர் மக்காவை பத்தி என்னென்ன எழுதுறார்? மக்கா என்பது நீள்வட்ட வடிவத்தை சார்ந்தது, முஸ்தீலு ஷக்கல், நீளமான ஒரு ஊரு. மக்கா எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லா பக்கம் மலை, மலைகளுக்கு நடுவில் மக்கா இருக்கிறது என்று இப்படின்னு எழுதுறார். மஸ்ஜிதுல் ஹராமை, காபத்துல்லாவை, காபத்துல்லாவினுடைய ஒவ்வொரு மூலையை, மஸ்ஜிதுல் ஹராமில் காபத்துல்லாவினுடைய தவாப்பு செய்கிற இடத்தில் எத்தனை துவா ஒப்புக்கொள்ளப்படும் இடங்கள் இருக்கிறதோ அந்த இடங்கள் ஒவ்வொன்றை பற்றியும் ஜம்ஜம் உட்பட எல்லாத்த பற்றியும் கூர்மையான நேரிய வர்ணனைகளோடு எழுதுகிறார். பரிசுத்தமான இடங்கள் எத்தனை இருக்கோ அத்தனை. அவருடைய ஆழமான எழுத்துக்கு சான்று என்ன தெரியுமா? மக்காவில் எத்தனை வாசல் இருக்கு, எத்தனை வாசல் வழியா மக்காவுக்கு நுழையலாம், எந்தெந்த வழிகளில் போனா எங்கெங்க போய் சேரலாம், எல்லாம் எழுதுறார். அகல மக்காவை பத்தி எழுதுறார். மக்காவில் இருக்கிறவங்க அவங்க சிறப்பு என்ன, அவங்க விருந்து எப்படி, அவங்களுடைய வீட்டு விசேஷம் எல்லாம் எப்படி, ஒவ்வொரு பிற பிறக்கும் போதும் அல்லது ரம்ஜான், ஈது பெருநாள், ஈதுல் அல்ஹா போன்ற நேரங்களில் அவர்கள் எந்த மாதிரி அந்த பண்டிகைகளை எதிர்நோக்குவார்கள், அந்த ஊர் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து சும்மா ஒரு தடவை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்கன்னா எழுத முடியாது. அங்கே தங்கி இருந்து ஒரு சுற்றுலாக்காரனுடைய பார்வையில் மக்காவை பார்க்க வேண்டும், அவ்வளவும் பார்த்து எழுதுறார். போன ஊரெல்லாம் அப்படிதான். இஸ்லாத்தில் அன்றைக்கு பிரபலமான இஸ்லாமிய கேந்திரங்கள் என்று சொல்லப்படக்கூடிய மர்கசுல் இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய மையங்கள் அத்தனைக்கும் போனார். பிரபலமான ஊர் ஒன்னையும் விடலை. பஸ்ராவுக்குள்ள போனார்.
பஸ்ராவுல போய் அந்த ஊரை பத்தி பூரா எழுதுறார். அல் பசரா மின் உம்மஹாத்தில் ஈராக்குன்னு எழுதுறார். ஈராக்கினுடைய தாய்களில் ஒரு தாய் யாருன்னா பஸ்ராவுடைய நகரம். இந்த பஸ்ராவுல என்னென்னவெல்லாம் இருக்குது அதையெல்லாம் பஸ்ராவில தங்கி இருந்து அதனுடைய இடங்களை பற்றி எல்லாம் எழுதுகிறார். எந்த அளவுக்குன்னா பஸ்ரா பூங்காக்கள் நிறைந்த பூமி, அந்த பூங்காக்களை பூரா அவ்வளவு அழகா வர்ணிச்சிருக்கார் அல்லாமா இப்னு பதூதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர் பஸ்ராவுக்கு எதேச்சையாக போன போது அங்கே ஓ அந்தந்த ஊர்ல என்னென்ன விசேஷமோ அதையெல்லாம் துருவி துருவி பார்ப்பார். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட நேரத்தில் எந்த குர்ஆன் ஓதி கொண்டிருந்தார்களோ, அவர்கள் கொல்லப்பட்ட போது எந்த ரத்தம் குர்ஆனிலே தெரித்ததோ அந்த குர்ஆனை போய் பார்க்கிறார் இப்னு பதூதா. அதையெல்லாம் வர்ணனையா எழுதுறார். நீங்கள் அறிந்திருக்கலாம், சுமார் எண்பத்தி ஆறு வயதில் அல்லாமா உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு ஹலீஃபத்துர் ராஷித் அவர்கள் கொல்லப்பட்ட நேரத்தில் சூரத்துல் பக்கராவில் ஒன்னாவது ஜுசுவினுடைய கடைசி பகுதியில ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு போதும், அல்லாஹ் பார்த்துக்குவான் அப்படிங்கிற உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹுனுடைய ரத்தம் அந்த ஆயத்துல போய் தெரிச்சது. இவர் சொல்றாரு, அந்த குர்ஆனை பார்த்தேன், அதை திறந்து வைக்கப்பட்டிருந்தது, அந்த பக்கத்தை பார்த்தேன், ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாவில் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹுனுடைய இரத்த கரையையும் பார்த்தேன். சூரத்துல் பக்கரா இரண்டாவது சூரத்துள்ள நூத்தி முப்பத்தி ஒன்னாவது வசனம் ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹு வஹுவ ஸமீஉல் அலீம், அந்த ஆயத்தை அந்த இரத்த கரையோடு பார்த்து விட்டு வந்ததையெல்லாம் பஸ்ராவினுடைய வர்ணனைகள்ல நம்ம பார்க்கிறோம். பகதாதுக்கு போறார், தப்ரேஸுக்கு போறார், பாரசீகத்தினுடைய எல்லா ஊர்களுக்கும் போறார். பகதாதை பத்தி அதன் மார்க்க செழுமையை பற்றி அவ்வளவு வர்ணிக்கிறார். எத்தனை தரிசு நடந்தது அங்க, எவ்வளவு பாடம் நடந்தது, எந்தெந்த மகான்கள் எங்கு பாடம் நடத்தினார்கள், அந்த திண்ணையெல்லாம் எப்படி இருந்தது. பகதாதினுடைய மார்க்க செழுமையை குறித்து ஏறத்தாழ இவ்வளவு தூரம் யாரும் விளக்கி இருக்க முடியாது. ஊர்ல உள்ள பாத்ரூம், இந்த கழிப்பிடம் கழிவறைகள் மாதிரி பாத்ரூம் இருக்கும், குளிக்கிற இடங்கள் பகதாதுல ஃபுல்லா. அதை எழுதுறாரு, நான் பார்த்த இதுலயே குளிக்கிற இடங்கள்ல இவ்வளவு விசாலமா பெரிய பெரிய பாத்ரூம் இருந்தது வந்து பகதாதுல மட்டும்தான். பகதாதுல வந்து ஒரே நேரத்துல அங்க போனோம்னா சுடு தண்ணியும் கிடைக்கும், பச்சை தண்ணியும் கிடைக்கும். இவ்வளவு நவீன யுகத்தில் நாம் இன்றைக்கு கீசர் அது இதுன்னு என்னென்னத்தையோ வச்சு கெய்சரெல்லாம் வச்சு தண்ணியை திருவி சுடு தண்ணி பச்சை தண்ணின்னு நாம குளிச்சுட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் பொது குளியல் இடங்கள் இருந்திருக்கிறது. அதில எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் சுடு தண்ணீர் கிடைக்கும், பச்சை தண்ணீர் கிடைக்கும் என்று பகதாதிலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வசதிகளை கூட விடாமல் அவ்வளவும் எழுதுகிறார். ஹஜ்ஜுக்கு போன இடத்தில் மக்காவில் கொஞ்ச நாள் தங்கறதுக்கு தோதுவா அல்லாவா பண்ணானோ என்னமோ தெரியல, உடம்பு சரியில்லாம ஆயிருச்சு மக்காவில இருந்தப்போ. அதுவும் நல்லதுக்கு தான் தெரிஞ்சு இந்த உடம்பு சரியில்லாம இருந்தப்போ என்னென்ன நடந்துச்சோ அதையெல்லாம் எழுதிட்டார். மக்காவில சிறிது நாட்கள் உடல்நலம் சரியில்லாமல் இருந்து அது ஷிஃபாவானதற்கு பிறகு ஜித்தா வந்தார். ஜித்தாவுக்கு வந்து கப்பல் துறைமுகத்திற்கு போனார். அங்கிருந்து கடல் வழியாக மீண்டும் தன்னுடைய பயணங்களை எல்லாம் ஆரம்பித்து சென்று கொண்டிருந்தார். இப்ப இத்தனை ஊர்களையும் முடித்துவிட்டு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் வந்து அட்லாண்டிக் கடல், ஆர்டிக், அது இது ஐரோப்பான்னு நீண்ட வரலாறு. நமக்கு வந்து இப்னு பதூதா என்கிற பெரிய ஆளுமை உலகை சுற்றி வந்த சில முக்கிய செய்திகளை மாத்திரம் கோடிட்டு காட்ட வேண்டும் என்பதுதான் இந்த தொடருடைய நோக்கம் ஒழிய முப்பது வருஷ பிரயாணத்தை முப்பது நிமிஷத்துல சுருக்கி சொல்ல முடியாது. அவர் போனது முப்பது வருஷம். பாருங்கள், இந்தியாவுக்குள்ளே வருகிறார். இந்தியாவுக்கு வர்றதை பத்தி பார்ப்போம். இந்தியாவுக்குள்ளே அவர் கிட்டத்தட்ட உள்ள வந்தவர் சீக்கிரம் வெளியே போகணும்னு நினைச்சிருக்கலாம், போக முடியல. பத்து வருஷ காலம் அவர் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே இருந்தது. இந்தியாவிலே இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான பகுதிகளை எல்லாம் அவர் பார்வையிட்டார். அந்த வந்த நேரத்தில் இங்க முகமது துக்ளக்குடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களெல்லாம் வரலாறுல படித்திருப்பீர்கள். நம்ம கூட அடிக்கடி துக்ளக் தர்பாரு, துக்ளக்குன்னு எல்லாம் பேசுவோம், முகமது பின் துக்ளக்குன்னு எல்லாம் பேசுவோம். அந்த முகமது துக்ளக்கினுடைய ஆட்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர் சுற்றுலா வந்து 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 முகமது துக்ளை சந்திக்கிறார். இவர் பேச்சு, இவருடைய அறிவாற்றல், இவர் சிந்தனை, இவர் உலகை சுற்றி வரக்கூடிய விதம் எல்லாத்தையும் பார்த்தவரும் முகமது துக்ளக்கு இவரை தூக்கி காசியா இங்கே நியமிச்சிட்டார். எனவே போற போக்குல வழிபோக்கராக வந்தவர் வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு சொல்லுகிற நீதிபதியாக அமர வைக்கப்படுகிறார். அதை விட்டு வெளியே போக முடியல. சரி, ஒரு கட்டத்துல நம்முடைய நோக்கம் உலகத்தை சுத்தணும், நாம இங்க வந்து இந்தியாவுல இப்படி நீதிபதி இருக்கையில உட்கார்ந்துட்டு நகர்லையேன்னு சொல்லி நாட்டினுடைய அதிபர் முகமது பின் துக்ளக்கிட்ட நான் வெளியேறேன்னு கேட்கிறாரு. அவர் விடுற மாதிரி இல்லை, இங்கதான் இருக்கணும்னாரு. மீறினா தலையை வெட்டிடுவான் இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரமாக தப்ப முடியாது. எனவே தொடர்ந்து அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை. பல்வேறு பொறுப்புகளில் ஃபர்ஸ்ட் ஹாக்கிம்னு போட்டாங்க, அப்புறம் காதின்னு போட்டாங்க. காதியா இருந்தது ரெண்டு வருஷம். இங்க ஒரு விஷயம் கவனிக்க வேண்டும். நீங்கள் இந்தியாவினுடைய முகமது பின் துக்ளக்கினுடைய ஆட்சியை எடுத்து ஆட்சி கால குறிப்புகளில் நடைபெற்ற நீதி பரிபாலனங்கள், சட்டம் ஒழுங்கு, அன்றைக்கு இருக்கக்கூடிய தீர்ப்பு சொல்லக்கூடியவர்கள் இந்த வரலாறுல போய் பார்த்தா இப்னு பதூதா இருக்காது. காரணம், இந்தியாவில் அவருக்கு பேர் மௌலானா பத்ருத்தீன்னு பேர். மௌலானா பத்ருத்தீன் என்கிற பெயரிலே தான் அவர் இந்தியாவிலே இருந்தார். சற்றேறக்குறைய ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு முகமது துக்ளக்கினுடைய அரசவையில இருக்கிறப்போ இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என்னன்னா, இந்திய அரசின் சார்பாக சைனாவுக்கு தூதுவராக போக வேண்டும், அது இவரை அனுப்பலாம்னு துக்ளக் முடிவு பண்ணிட்டார். துக்ளக் முடிவு பண்ணி, நீ ஏன் கவர்மெண்ட் சார்பா சைனாவுக்கு போ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். உடனடியா ஏத்துக்கிட்டார். ஏன்னா ஒண்ணு, இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு போகணும். இன்னொன்னு, ஊர் ஊரா சுத்திய பழக்கப்பட்டவங்கள ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது. தொடர்ந்து சில பேர் பிரயாணம் பண்ணிட்டே இருக்கிறவங்கள பிரயாணமே பண்ணாம ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது. அதனால வெளியூர் போய் பார்த்தாகணும், ஊரை சுத்தி ஆகணும் ஒண்ணு. இன்னொன்னு, இவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இது ஒரு சின்ன வாய்ப்பு, அதனால போயிடலாங்கிற மாதிரி முடிவு பண்ணி முகமது துக்ளக் சார்பாக சைனாவுக்கு தூதுவராக இவரும் இவரோடு ஒரு பெரிய படை. ஏன்னா ஒரு நாட்டுக்கு தூது குழுவா போறதுக்கு அந்த குழுவுக்கு இவர் தலைவர். இவங்க இப்படியே போறாங்க.
அதாவது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புங்கிற மாதிரி போன இடத்துல எல்லாம் இவர் ஆற்றலை பார்த்து வியந்து போன அந்த கால அரசர்கள் சைனாவில் நீதிபதியா நியமிச்சிட்டாங்க இவர் இங்கிருந்து போன இடத்துல. ஆனா நாம நினைக்கிறோம் சைனாவுக்கு டக்குன்னு இந்தியாவில இருந்து கிளம்பி போயிட்டாருன்னு. இல்லை, வழி பூரா இவர் இவருடைய பாணியில எல்லா பக்கம் சுத்தி இருக்கார். சவாஹிலே பூர்மா என்று சொல்லக்கூடிய பர்மாவினுடைய கடற்கரைகள் அங்க போயிருக்கார். பர்மாவுல மியான்மரை பார்த்த, பழைய மியான்மர், மியான்மரை பார்த்த அனுபவங்களை எல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். முடிச்சுட்டு வரும்போது ஒட்டுமொத்த சுமத்ரா தீவை பூரா பாரு பார்வையிட்டு இருக்கார். கப்பல்ல இவர்கள் சைனாவை நோக்கிய பயணத்தில் இப்படி ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு போகும்போது அந்த காலத்துல கடல் கொள்ளையர்கள் ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. அதாவது ரோட்ல யாரையாவது போய் தாக்கணும்னா தப்பிச்சு ஓடுவான், யாரையாவது கத்தி ஊரை கூட்டிடுவான். கடல் கொள்ளையர்கள் தான் அந்த காலத்துல அதிகம். கப்பல்ல போய் திடீர்னு கப்பல்ல அட்டாக் பண்ணா வெளியே எங்கேயும் ஓட முடியாது, குதிச்சு தண்ணியில சாவத்தான் செய்யணும். யாரையும் போய் கூப்பிட முடியாது உதவிக்கெல்லாம். அதனால இருக்கிறத தூக்கி கொடுத்தான் ஆகணும். கடல் கொள்ளையர்கள் ஏதாவது படகுல வருவார்கள், ஏதாவது கப்பல்ல வருவாங்க, வந்து இன்னொரு கப்பல்ல கொள்ளை அடிச்சுட்டு அவர்கள் தப்பித்து போய்விடுவார்கள். அப்படி இருந்தார்கள் நிறைய பேர். வந்து இவருடைய பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இதை வந்து அட்டாக் பண்ணாங்க கடல் கொள்ளையர்கள். அதுல நிறைய இழப்பு ஏற்பட்டது. அவர்களோடு இவர்கள் சண்டையிடும் சூழ்நிலை வந்தது. ஒரு கட்டத்துல இவரோட உள்ளவர்கள் நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள். இவரு எப்படியோ அங்கேயும் இங்கேயும் முட்டி மோதி தப்பிச்சு வெளியே போய் அந்த கப்பல் தாக்கப்பட்ட காரணத்தாலே கப்பல் மூழ்கியது. கப்பல் மூழ்கிய போது நிறைய பேர் இவரோடு பயணப்பட்டவர்கள் எல்லாம் இறந்து போய்விட்டார்கள். அவர் தன்னுடைய கிதாபுல அவர் எழுதிய தொஹபத்து நுல்லார்ல வந்து அதுல இறந்து போனவர்களை எல்லாம் சொல்றார். அதுக்கப்புறம் இவர் எப்படியோ கரை ஏறி தப்பித்து, பொதுவா உலகமெல்லாம் சுற்றியவருக்கு தரை வழியில் தண்ணீர் வழியில் தப்பிப்பதற்கான சில யூகங்கள் வழிகள் தெரிந்திருக்கும். தப்பித்து விட்டு கடைசியா அவரு போய் சேர்ந்துட்டார். இன்னும் சைனாவுக்கு போகல, இப்பதான் பர்மா வந்திருக்கு, சுமத்ரா வந்திருக்கு. இப்படி வந்தவர் மாலத்தீவுக்கு வர்றார். இங்க இருக்கிற மால்தீவ்ஸ்ன்னு சொல்றோம்ல, மால்தீவ்ஸுக்கு வர்றார். அங்க வந்து கொஞ்ச நாள் இருந்தார். விடுவாங்களா அந்த மக்கள்? அங்க காசியா நியமிச்சாங்க. அங்க காசியா நியமிச்ச உடனே நல்லா இருந்தாங்க. அவர் மாலத்தீவை பத்தி எழுதுறாரு, அருமையான சீதோஷ்ண நிலை, தட்பவெப்ப நிலை உள்ள அற்புதமான தீவு. அங்க ஒரு கல்யாணமும் பண்ணிட்டார். அதாவது போகிற போக்கில் தங்கிய இடத்தில் காசியாகி கல்யாணமும் ஆகி அதுக்கப்புறம் மீண்டும் அவர் சைனாவுக்கு போய்விட்டார். சைனாவுக்குள்ள நுழைந்து ஒரு வருஷம் கழித்து சைனாவை பூரா சுத்தி பார்க்கிறார். பார்த்தா அரபு நாட்டையும் அரபு மொழியையும் பூர்வீகமாக கொண்ட அரபுகளை சைனாவிலே சந்திக்கிறார். அவர் எழுதுகிறார், சஹாபாக்களின் காலத்திலேயே சைனாவிற்கு முஸ்லிம்கள் தீனை எத்தி வைப்பதற்காக போய்விட்டார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம் அல்லவா வரலாறு.
அந்த சஹாபாக்களினுடைய வழித்தோன்றல்களாக இருக்க வேண்டும். அரபு முஸ்லிம்களை நான் சைனாவிலே சந்தித்தேன் என்று சொல்லுகிறார். அப்புறம் சைனாவுக்கு பின்னாடி மீண்டும் ஒரு முறை மக்காவுக்கு செல்ல வேண்டும்னு ஆசை வந்துருச்சு. வந்தார். மக்காவில் வந்து மீண்டும் ஒரு முறை ஹஜ்ஜு செய்கிறார். மொத்தம் நாலு ஹஜ்ஜு அவர் வாழ்க்கையில செய்தது. பெரும்பகுதி எல்லாம் காலால் நடந்தது. சின்ன சின்னதா வாகனங்கள் தண்ணீரை கடக்கிற போது பயன்படுத்தியது. மற்றபடி ஆஹ் நிறைய சிரமப்பட்டு தான் போனார். ஒரே ஒரு தடவையாவது காபத்துல்லாவை இவர் போன நேரத்துல வெறுங்காலோட சுத்தணும்னு நினைச்சிருக்காரு. முடியலை வெயிலுடைய கொடுமையினால. இங்க நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு நாம தவாப் செய்யறோம், வெறுங்காலோடு செய்யறோம், கீழே மார்பிள். அதாவது உச்ச கட்டமா எத்தனை நூறு நூத்தி நாலு நூத்தி அஞ்சு டிகிரி வெயில் அடிக்கிறப்பவும் தவாஃபினுடைய இடம் மட்டும் சூடா இருக்காது. அது கீழே இருந்து தேவையான குளிரூட்டப்பட்ட இது பூமியில அந்த இடத்துல இருக்கு, நாம தவாப் செய்யற இடத்துல. அதனால உச்சகட்ட நூத்தி அஞ்சு டிகிரி வெயில கால் வச்சாலும் சில்லுன்னு தான் இருக்கும். அது அங்க ஏற்பாடு அண்டர் கிரவுண்ட்ல இருந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. மத்தாஃப் என்று சொல்லக்கூடிய தவாப் செய்யக்கூடிய இடம் குளிரூட்டப்பட்டிருக்கும். அந்த காலத்துல இன்னைக்கு மார்பிள் கிடையாது, மொசைக் கிடையாது, சிமெண்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வெறும் மண்ணு. உச்சகட்டமாக வெயில் வெளுத்து வாங்குகிற அரபு நாட்டை பொறுத்தவரை அந்த மண்ணில் காலை வச்சா கொப்புளிச்சிரும். அதனால் கால் அணிகள் அணிந்து கொண்டுதான் யாராக இருந்தாலும் தவாப் செய்வார்கள். இவர் ஒரே ஒரு தடவையாவது ஆசைக்கு நான் வந்து காபத்துல்லாவை தவாப் செய்யும் போது வெறுங்காலோட செய்யணும்னு நினைச்சதாகவும் அதற்கு முயற்சித்ததாகவும் தன்னால் முடியாமல் போய்விட்டது என்றும் எழுதியிருக்கிறார் அல்லமா இப்னு பத்தூதா ரஹ்மத்துல்லா அலி அவர்கள். மக்காவை முடிச்சிட்டு சரி போற போக்குல ஊரை பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்ட்டு தஞ்சாவுக்கு வர்றார். பல்லாண்டுகளுக்கு பின்னால தஞ்சாவுக்கு வந்தா அவர் வந்து இறங்குறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா வஃபாத்தாயிருக்காங்க. கடைசியில அவங்க அம்மாவை அவர் கபர்ல போய் தான் ஜியாரத்து செஞ்சிருக்காரு. செஞ்சு முடிச்சுட்டு வந்தவர் ஓய்வெடுக்கிற மாதிரி ஒரு வருஷம் அவருடைய சொந்த ஊரிலே இருந்தார். ஒரு வருஷம் இருந்ததற்கு பிறகு மீண்டும் பயணத்தை துவக்குகிறார். இது ரெண்டாவது கட்டம், ரெண்டாவது கட்டமான பயணம். இன்னும் இந்தியாவிற்குள்ளே அவர் மீண்டும் திரும்பி வந்து தென்னிந்தியாவுக்குள்ளே வந்து தமிழக பகுதிகளிலே நுழைவதையெல்லாம் இனி நாம் அடுத்து தான் பார்க்க வேண்டும். இப்போது இரண்டாவது பயணம் தொடங்குகிறது. அதெல்லாம் முழுக்க அந்த பக்கம் அந்துலுஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்பெயின் நாட்டை நோக்கிய பயணம்.
அதே போல அந்த பக்கம் இருக்கிற கர்நாத்தா, ஜிப்ரால்டர், ஜபல தாரிக் என்று சொல்லக்கூடிய இதெல்லாம் இதுக்கெல்லாம் போறார். மிகப்பெரிய பிரயாணம் அது. அந்த பிரயாணம் தான் இரண்டாவது பிரயாணம். அதையும் முடிச்சுட்டு திரும்ப ஊருக்கு வந்தார். சில நாட்கள் மட்டும்தான் மூன்றாவது பயணத்தை தொடங்குகிறார். போய்கொண்டே இருக்கிறது இவருடைய பிரயாணங்கள். இவர் அடுத்து இந்த மூன்றாவது பிரயாணத்திற்கு பின்னால் எப்ப இதையெல்லாம் கிதாபா தொகுத்தார், எப்ப தென்னிந்தியாவுக்கு வந்தார், இவருடைய நூல்கள் யூனிவர்சிட்டிகள்ல உலகத்துல இவர் எப்படி பேசப்படுகிறார், இவர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தது எங்க, தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஊருக்கெல்லாம் இவர் போனார், அந்த ஊர்களில் இவர் பார்த்து தமிழகத்தை பற்றி அவர் என்னவெல்லாம் எழுதியிருக்கிறார், இது அத்தனையும் எழுதணும். ஒரு கட்டத்துல துக்ளக்கோடு முரண்பட்டு மோதலாகி சண்டை ஏற்படுகிறது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே நாம் இது குறித்து விரிவாக பேசுவோம். காரணம், ஒரு நீண்ட சுற்றுப்பயணத்தை ஒரு குறுகிய நேரத்தில் முடிக்க முடியாது. துவா செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மார்க்க ஞானிகளை பற்றி, மார்க்கத்திற்கு உழைத்தவர்களை பற்றி, மகத்தான சாதனை புரிந்தவர்களை பற்றிய ஞானங்களை அறியவும் தெளியவும் தெரியவும் அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு தருவதோடு வரலாற்றில் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பெருமக்களை எல்லாம் இறைவன் தன்னுடைய அருளாலும் பொருந்தி கொண்டு அவர்களுக்கு உயரிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் இவர்களுக்கெல்லாம் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.